மயிலாடுதுறை காங்கிரஸ் கட்சி பாராளுமன்ற வேட்பாளர் சுதா அவர்களை ஆதரித்து மாநில கொள்கை பரப்பு துணை செயலாளர் குத்தாலம் அன்பழகன் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் பேரூராட்சிக்கு உட்பட்ட பன்னிரெண்டாவது வார்டில் மயிலாடுதுறை பாராளுமன்ற காங்கிரஸ் கட்சி வேட்பாளர் சுதா அவர்களை ஆதரித்து திராவிட முன்னேற்ற கழகம் சார்பாக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் மாநில கொள்கை பரப்பு துணை செயலாளருமான குத்தாலம் க அன்பழகன் கலந்து கொண்டு வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். உடன் குத்தாலம் வடக்கு ஒன்றிய செயலாளர் குமரா வைத்தியநாதன், பேரூராட்சி மன்ற துணைத் தலைவர் சம்சுதீன், பேரூராட்சி மன்ற உறுப்பினர்கள், வார்டு செயலாளர்கள், திமுக கழக மூத்த முன்னோடிகள், நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள், இளைஞர் அணி, மாணவர் அணி, மகளிர் அணியினர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர்.